உங்களுக்கு வணக்கம். குரூப் 2ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, A, B மற்றும் C ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்டமான அரங்கத்தை ஒரு முறை சுற்றி வர முறையே ஏக்கு வந்து 252 செகண்ட் ஆகுது, பிக்கு 308 செகண்ட் ஆகுது, சிக்கு வந்து 198 செகண்ட்லேயே ஓடிடுது. அப்போ இங்கே யார் ஸ்பீடா ரொம்ப ஸ்பீடா ஓடுறதுன்னா சி தான் ரொம்ப ஸ்பீடா ஓடுறாரு. சியை காட்டிலும் கொஞ்சம் கம்மியா ஸ்பீடா ஓடுறவர் ஏ, பி வந்து ரொம்ப கம்மியா ஓடுறாரு, ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியா ஓடுறாரு ஆகின்றன. எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலையில் தொடங்கிய இடத்தில் சந்திப்பார்கள்? மறுபடியும் இவங்க மூணு பேரும் எப்ப வந்து அந்த ஸ்டார்ட் பண்ண பிளேஸ்ல சந்திப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிப்போம். எல்சிஎம் ஏன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. இந்த பாயிண்ட்ல A, B, C மூணு பேரும் இந்த தொடங்குற இடத்துல சந்திக்க ஓடுறாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஸ்பீடா ஓடக்கூடியவர் யாரு? சி தான். சி தான் ஃபர்ஸ்ட் ரீச் பண்ணுவாரு. சி இங்க ஃபர்ஸ்ட் ரீச் பண்றாருன்னு வைங்களேன், ரீச் பண்ணிட்டு நிக்க மாட்டாரு, மறுபடியும் அவர் கண்டினியூ ஓடிட்டே இருப்பாரு. அடுத்து பி இவர் இங்க கொஞ்சம் லேட்டா வராரு. ஏ வந்து இவரோட கொஞ்சம் ஸ்பீடு கம்மி, அப்ப ஏ தான் ரெண்டாவது வருவாரு. அடுத்து லாஸ்டா பி வருவார். பி தான் ரொம்ப ஸ்லோ, அப்ப லாஸ்டா பி வருவாரு. இப்படி மூணு பேரும் ஓடுவாங்க. ஓடும்போது சி தான் ரொம்ப இப்ப ஸ்பீடா ஓடிக்கிட்டு இருக்காரு, கண்டினியூவா ஓடிட்டே இருப்பாங்க. ஓடும்போது சி வந்து வேகமா ஓட வருவா, ஓட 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 ஒரு டைம்ல பியை ரீச் பண்ணிடுவாரு. இதே போலதான் ஏ என்ன பண்ணுவாரு, ஏவும் கண்டினியூவா த்ரீ ஓடி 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 கொஞ்சம் ஏ வந்து பியை காட்டிலும் கொஞ்சம் ஸ்பீடா ஓடுறாரு. அப்ப ஏவும் என்ன பண்ணுவாரு, கண்டினியூவா ஓடி ஓடி கொஞ்சம் ஸ்பீடு ஸ்பீடா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் ரவுண்ட்ல பியை ரீச் பண்ணிடுவாங்க. இப்படி மூணு பேரும் ரீச் பண்ணி கரெக்டா அந்த ஏ அப்படிங்கிற பிளேஸ்ல கரெக்டா மூணு பேரும் ஒரு டைம் சந்திப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏ, பி, சி மூணு பேரும் மறுபடியும் எப்ப சந்திப்பாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஸ்பீடா பியை காட்டிலும் இவங்க ரெண்டு பேரும் ஸ்பீடா ஓடுறதுனால தான். ஓகேங்களா? ஏவை விட சி ஸ்பீடா ஓடுறாரு, பியை விட ஏ ஸ்பீடா ஓடுறாரு. இப்படி ஓடும்போது ஒருத்தர் ஒருத்தர் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஓவர்டாக் பண்ணுவாங்க. ஓவர்டாக் பண்ணும்போது மூணு பேரும் ஒரு இடத்துல சந்திப்பாங்க. அதனால தான் இங்க வந்து நம்ம எல்சிஎம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்த்தோம்னா இது மூணுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். 252, 308, 198. இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். ஃபேக்டரைசேஷன் தெரிவாங்க, பகா காரணிப்படுத்தல் அப்படின்வாங்க. பகா எண்களை வச்சு தான் இங்கே போடுவாங்க. ஓகேங்களா? ரெண்டால போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு, ஆறுண்டா 12, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா 10, நடி ரெண்டு எட்டு, அடுத்து எண் ரெண்டா 16, ஒன்பது ரெண்டா 18, ஒன்பது ரெண்டா 18. அடுத்தாக இந்த இதை ரெண்டால போட்டோம் அப்படின்னா ஆறு ரெண்டா 12, மூ ரெண்டு ஆறு, ஏழு ரெண்டா 14, ஏழு ரெண்டா 14, ஒன்பது ஒன்பது. அடுத்து இதை நம்ம மூணால போடலாம். 2 3 6, 1 3 3, 7 7, 3 9, 3 9. அடுத்தாக நம்ம இதை மூணாலே போடலாம். 7 3 21, 7 7, 1 3 3, 1 3 3. அடுத்தாக நம்ம இதை 11ஆல் போடலாம். 7 7 11 27, 1 11 11. அடுத்தாக 7 1 1 1.